பெண் உரிமை போராளி பெரியாரை இழிவுபடுத்திய சீமானே சீமானே ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு,
சீமானே சீமானே, ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு,
ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு,
ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு.
பெண் உரிமை போராளி பெரியாரை இழிவுபடுத்திய சீமானே சீமானே, உன்னுடைய பேச்சுக்கு ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு.
பெண் உரிமை போராளி பெரியாரை இழிவுபடுத்திய சீமானே சீமானே,
பெண் உரிமை போராளியை பெரியாரை இழிவுபடுத்திய பெரியாரை இழிவுபடுத்திய
பெண் உரிமை போராளியை பெரியாரை இழிவுபடுத்திய
ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு.
கீழே வர, கீழே கீழே கீழே
சீமானை
கீழே உட்கார்றா.
பெரியாரை தொட்ட சீமானை விடமாட்டோம். ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு. பெரிய பெண்ணி பெண்ணிய போராளி, பெண்ணுரிமை போராளி,
பெண் உரிமை போராளி, தந்தை பெரியாரை இழிவு செய்த சீமானை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், சீமானை கைது செய், சீமானை கைது செய். ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு.
அவர்தான் ஏத்துற மாதிரி வந்தாங்க. அவர்தான் ஏத்துற மாதிரி வந்தாங்க.
பத்து நிமிஷம் அவர் வந்தோடனே அவர் வந்தோடனே
நாங்க டீசெண்டா இருக்கோம், ஒழுங்கா இருக்கோம். உங்களுக்காக நாங்க இவ்வளவு நேரம் இருக்கோம். வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சார்,
அவன் என்னன்னாலும் பேசலாமா?
கேஸ் போடுங்க.
என்னன்னாலும் பேசலாம்.
நாங்க உட்காருவோம் சார். எல்லாம் உட்காருங்க. நீங்க அதை கேட்க
பொறுக்கி மாதிரி பேசுறான். பொறுக்கி போய்
தலைவர் வராரு, ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்கறேன்.
வெறும் தெருப்பொறுக்கியை விட கேவலமா பேசிக்கிட்டு இருக்கான். அவனை விடணுமா?